கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான திருமணம் என்னும் சீரியல் மூலமாக அறிமுகமானவர்கள் தான் சித்து மற்றும் ஸ்ரேயா. இருவரும் இந்த நாடகத்தில் நடித்து கொண்டிருந்த பொழுதே காதல் ஏற்பட்டு திருமணமும் செய்து கொண்டார்கள். அதன் பிறகு சித்து விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ராஜா ராணி 2வில் ஹீரோவாக நடித்தார். ஸ்ரேயா ஜீ தமிழில் ஒளிபரப்பான ரஜினி சீரியலில் நடித்துக் கொண்டிருந்தார். இரண்டு நாடகமும் முடிந்த பிறகு இருவரும் பெரிய அளவில் வாய்ப்புகள் எதுவும் இல்லாமல் இருந்த நிலையில் zeetamil தொலைக்காட்சியில் வள்ளியின் வேலன் தொடரில் இருவரும் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஸ்ரேயா வள்ளி என்ற கதாபாத்திரத்தில் கதாநாயகியாகவும் சித்து வேலன் என்ற கதாபாத்திரத்தில் நாயகனாகவும் நடித்து வருகின்றனர். திருமணத்திற்கு பிறகு இவர்கள் இருவரும் இணைந்து நடிக்கும் முதல் தொடர் என்பதால் இவர்களுடைய நடிப்பும் கச்சிதமாக பொருந்திருந்தது. இவர்கள் இருவருடைய கெமிஸ்ட்ரிக்காகவே valliyinvelan serial ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றது. பணக்கார வீட்டில் பிறந்த கதாநாயகி அப்பாவின் பாசம் கிடைக்காமல் தவித்து வருகிறார். தந்தையின் அன்புக்காக அவர் ஏங்குகிறார். அவரிடம் உதவியாளராக பணிபுரியும் வேலன் கதாநாயகிக்கு எப்படி உதவுகிறார் என்பதுதான் இந்த சீரியலின் மையக்கரு. இந்த தொடர் கடந்த 2024 வருடம் செப்டம்பர் மாதம் தொடங்கிய நிலையில் 200 எபிசோடுகளை மட்டுமே நிறைவு செய்துள்ளது. இந்த நிலையில் இந்த தொடர் முடிவுக்கு வர இருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல் வெளியானது. இந்த தகவலை உறுதிப்படுத்தும் விதமாக சித்து மற்றும் ஸ்ரேயா தம்பதிகள் கடைசி நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார்கள். இதனால் valliyinvelan serial முடிவடைய இருப்பது உறுதியாக உள்ளது. இந்த சீரியல் தொடங்கப்பட்ட நாளிலிருந்தே பல சர்ச்சைகள் எழுந்த வண்ணம் இருந்தது. இந்த சீரியலின் இயக்குநராக இருந்த பிரதாப் கதாநாயகன், கதாநாயகி மற்றும் நடிகைகளை மரியாதையின்றி ஒருமையில் அழைப்பது, மோசமாக பேசுவது போன்ற காரணங்களால் தொடரிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். பிறகு மற்றொரு இயக்குநரை வைத்து சில மாதங்களாக கதையை நகர்த்திய நிலையில் தற்போது சீரியலை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர zeetamil தொலைக்காட்சி முடிவு செய்துள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சித்து ஸ்ரேயா இருவரும் இணைந்து ஒரு தொடரில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி ரசிகர்கள் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். 200 எபிசோடுகள் மட்டுமே நிறைவடைந்திருக்கும் நிலையில் சீரியல் முடிவுக்கு வர இருப்பதால் சித்து ஸ்ரேயா ரசிகர்கள் கவலையில் உள்ளார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.